பாலை வச்சு ரொம்ப ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து நுங்கு. இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து தோலை உரிச்சிங்கன்னா நல்லா உரியும். அதே மாதிரி ஜில்லுன்னு இருக்கும். நாம் ஐஸ் கட்டியெல்லாம் சேர்க்கணுன்னு அவசியம் கிடையாது. இதை தோலை உரித்து எடுத்துக்கிறேன். இப்போ 4 நுங்கு வச்சுருக்கேன். இதை நம்ம மிக்சிலெல்லாம் அரைக்க வேணாம், சாப்பர்லேயே நைஸாக அரைச்சிக்கலாம். அடுத்து இதுலேருந்து ஒரு நொங்கை எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணிக்கலாம். அரை தேங்காவை திருவி அதையும் இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தோம்னா சில்லுன்னு இருக்கும் வயிற்று குடிக்கும்போது. அதுக்காக தான் இப்போ இதை தேங்காய் பாலாக்கிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் நாம் எடுத்து வச்சுருக்கிற அந்த தேங்காவை போட்டுக்கலாம். நான் எப்போவுமே சொல்லியிருக்கேன், வயிறு புண்ணுக்கு தேங்காய் பால் ரொம்பவே நல்லது. 4 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து நான் இதே தான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஏன்னா எங்கள் வீட்டில் வயிறு புண்ணு வந்துச்சுன்னா டக்குன்னு தேங்காய் பால் தான் குடிப்போம். அது நல்ல ரிசல்ட் கிடைக்கும். வேணால் நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு அப்புறமா சொல்லுங்கள். இனிப்பு வந்து ஒரு சில பசங்க வந்து வேணும்னு தான் கேட்பாங்க. அவங்களுக்காக நான் 1 டேபிள் ஸ்பூன் கிட்ட கல்கண்டு சேர்த்துக்கிறேன். இப்போது இது கூடவே நான் ஒரு 200 மில்லி தண்ணி சேர்த்து தேங்காய் பாலாக எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே இந்த நொங்கை நாம் சாப்பரில் கட் பண்ணிக்கலாம். சாப்பரில் ஏன் கட் பண்ண சொன்னோன்னா, சாப்பர்லனா இந்த மாதிரி வரும். அதே நீங்கள் மிக்சியில் அரைக்கும் போது பொங்கி நொற மாதிரி இருக்கும். அது வந்து அந்தளவுக்கு டேஸ்ட் வராது. அப்படி இல்லைன்னா பருப்பு மத்தை வச்சு நொங்கை ஒரு கடை கடைஞ்சிக்கோங்க. நொங்கு செய்யும்போது ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு செஞ்சிங்கன்னா நல்லா சில்லுன்னு இருக்கும். அப்போ உங்களுக்கு குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இங்கே பாருங்கள், இதை கடைஞ்சி வச்சுருக்கோம்.
தேங்காவை அரைச்சாச்சு. தேங்காய் இதை வடிகட்டிக்கலாம். இது அப்படியே ஃப்ரெஷ்ஷாக காலையில் வெறும் வயிற்றுல, அப்படி இல்லைன்னா சாப்பிட்டதுக்கப்புறம், எனக்கு வெறும் வயிற்றுல குடிக்க பிடிக்காது அப்படின்னு நினச்சிங்கன்னா சாப்பிட்டதுக்கப்புறம் குடிச்சிங்கன்னா போதும். வயிறு அப்படியே குளு குளுன்னு இருக்கும், புண்ணே வராது, நல்லா ஆறிரும். அடிக்கடி ஹாஸ்பிட்டல் போகிறத விட இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் பாட்டி வைத்தியம் நீங்களாவே செஞ்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஹாஸ்பிட்டல் போகணுன்னு அவசியம் கிடையாது. இப்போது தேங்காவை நல்லா புழிஞ்சு பால் எடுத்தாச்சு. இதில் வேணும்னா ஏலக்காய் பொடி, அந்த தேங்காய் பால் ஒரு சிலருக்கு பிடிக்காது, வேணும்னா லைட்டாக ஏலக்காய் பொடி சேர்த்துங்க. அதை தேங்காய் பாலோட வாடை பிடிக்காதவங்க ஏலக்காய் பொடியை இப்படி சேர்த்துங்க. நீங்கள் இப்படியே குடிக்கலாம். இப்போ நாம் கலந்து வச்சுருக்கிற இந்த நொங்கை இது கூட சேர்த்துடலாம். இப்போ கலந்தாச்சு. அடுத்து இது கூட நான் சப்ஜா விதை ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா சில்லுன்னு குளு குளுன்னு இருக்கும். அடுத்து இது கூட ஒரு ஸ்பூன் கிட்ட பாதாம் பிசின் ஊற வச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து விட்டு இப்போ நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜிலலாம் வைக்கணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா இங்கே பாருங்கள் சில்லுன்னு இருக்குது. நாம் வந்து நொங்கையும் ஃப்ரிட்ஜில் தான் வச்சு எடுத்திருக்கோம், தேங்காவையும் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திருக்கோம். அதனால் நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் இதை வைக்க தேவையில்லை, இப்படியே நம்ம குடிக்கலாம்.
இப்போது ஸ்பூன் கிட்ட சப்ஜா விதை, 1 ஸ்பூன் கிட்ட பாதாம் பிசின். இப்போ நம்ம கலந்து வச்சுருக்கிற இந்த நொங்கு இதையும் அப்படியே இது கூட சேர்த்துடலாம். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு, ரொம்ப ஃபுல்லாக இருக்குது. இப்போ நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சோண்டு மேலே நொங்க அழகுக்காக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை இப்படியும் சாப்பிட்லாம், இல்லை இப்படியே போட்டும் சாப்பிட்லாம். இப்படி சாப்பிட்டு பாருங்கள் ஒரு தடவை, எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். திரும்பவும் சொல்கிறேன், தேங்காய் பால் உண்மையிலேயே வயிற்று புண்ணுக்கு நல்லது. உங்கள் வீட்டில் ஆச்சி, பாட்டி, தாத்தா இந்த மாதிரி யாராவது இருந்தாங்கன்னா நீங்கள் கேளுங்க, தேங்காய் பால் சாப்பிட்டா நல்லதான்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. நிச்சயமாக வயிறு புண்ணுக்கு தேங்காய் பால் ஒரு சிறந்த மருந்துன்னு. இங்கே பாருங்க, இப்போ இதில் இருக்கிற ஒரு ஒரு பொருளுமே சத்தானது தான். இதை நீங்கள் குடித்தாலே போதும், உங்களுக்கு வயிறு புண், வயிறு எரிச்சல் இந்த மாதிரி எந்த பிரச்சனை இருந்தாலும் சரியாயிரும். அவசியம் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், கூடவே எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து எனக்கு வீடியோ போடுறதுக்கு ஆசையாக இருக்கும். Thanks for வாட்சிங்.